நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பாருங்கள். இன்றைக்கான செய்தி என்ன பார்க்க போகிறோம் கேட்டீங்கன்னா, திடீரென எடப்பாடி பழனிசாமியை சந்தித்த அண்ணாமலை, அரசியல் களத்தில் காட்சிகள் மாறியது, அதிமுகவுக்கு அதிர்ச்சி அளித்த சசிகலா, இந்த விஷயங்களை தான் நம்ம விரிவாக பார்க்க போகிறோங்க. சசிகலா அவர்கள் அதிமுகவுக்கு என்ன அதிர்ச்சி அளித்தாங்க அப்படின்ற விஷயத்தை பின்னாடி பார்க்கலாம். அதற்கு முன்பாக அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமியை சந்தித்த காட்சிகளை பார்த்துட்டு வந்துருங்க. வீடியோவை பார்த்துருப்பீங்க. எடப்பாடி பழனிசாமி முன் வரிசையில் இருக்கின்றார். மூப்பனார் அவர்களுடைய நினைவு நாளில் அவருடைய சமாதியில் அவருக்கு மரியாதை செலுத்துகின்ற நிகழ்வில் ஒரு பக்கம் நயினார் நாகேந்திரன் இருக்கின்றார், நடுவில் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இருக்கின்றார்கள். அதற்கு பிறகு வந்து எடப்பாடி பழனிசாமி, அதை தாண்டி கட்சி நிர்வாகிகள் இருக்கின்றார்கள். அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் எங்கிருந்தோ பின்னாடி இருந்து வருகின்றார். கட்சி நிர்வாகிகள் வழிவிட்டு அண்ணாமலை அவர்கள் முன்வரிசைக்கு வரட்டுமே என்பதற்காக வழிவிடுகின்றார்கள். அப்படியே வந்தவர் எடப்பாடி பழனிசாமி நின்று இருப்பதை பார்த்துடுறாரு, அவருக்கு பின்னாடியே நிற்கிறாரு. இதை எடப்பாடி பழனிசாமி கவனித்து விடுகின்றார். எல்லாரையும் ஒதுங்க சொல்லிட்டு அண்ணாமலை அவர்களை முன்வரிசைக்கு வர சொல்றாரு. பிறகு பூக்களை எடுத்து போட சொல்றாருங்க. அதாவது எடப்பாடி பழனிசாமியும் அண்ணாமலையும் ஒன்னா சந்திப்பார்களா? ஒரே மேடையில் ரெண்டு பேரும் இணைவார்களா? அதிமுக பாஜக கூட்டணிக்கு பிரச்சாரம் பண்ணுவாங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அண்ணாமலையால் தானே கூட்டணியை உடைஞ்சது, மீண்டும் இருவரும் சந்திக்க வாய்ப்பு இருக்கிறதா? அப்படி சந்தித்து கொண்டார்கள் என்றால் அரசியலில் பெரிய மாற்றம்தான், அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள இணக்கம் ஏற்பட்டு போச்சு என்று அழித்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு விவாதம் செய்து கொண்டிருந்தார்கள். ஏன்னா அண்ணாமலை அவர்கள் வரலாற்று தகவலைத்தான் சொன்னார், ஜெயலலிதா பற்றியும் சரி அண்ணா பற்றியும் சரி. ஆனால் அதிமுக பாஜக கூட்டணி நாடாளுமன்ற தேர்தலில் இருக்கக்கூடாது என்பதற்காக அண்ணாமலை சொன்ன சாதாரண வரலாற்று நிகழ்வுகளை அதிமுக காரங்க கிட்ட போய் எடுத்து சொல்லி சொல்லி கோபப்படுத்தி, ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் பாஜக கூட்டணியை உதறிவிட்டு வந்தாலே திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் விலகி வந்து பாஜக கூட்டணியை தவிர்த்து விட்டு இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியுடன் கைகோர்ப்பார்கள் என்று நினைச்சாங்க. அதற்காகவே எப்போதுடா பாஜகவை தூக்கி எறியலாம் என்று பார்த்து கொண்டிருக்கின்ற போது அண்ணாமலை தெரிவித்த வரலாற்று பூர்வமான கருத்துக்களை மையப்படுத்தி அதிமுகவும் வெளியே வந்துச்சு. அதற்கு பிறகு அதிமுக கூட்டணியை உடைய அண்ணாமலை தான் காரணம், அதிமுக கூட்டணியை உடைய அண்ணாமலை தான் காரணம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஊடகமானது அண்ணாமலை மீது பழி போட்டு கொண்டு இருந்தார்கள். ஏன்னா அண்ணாமலை எதிரியாக்கிட்டோம்னு வச்சுங்களேன், எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலையுடன் பேசவே மாட்டார். ஏன் பேச மாட்டார்? கொங்கு அரசியல் தான். கொங்கு மண்டலத்தில் அங்கே இருக்கக்கூடிய வாக்காளர்களுக்கும் கொங்கு மக்களுக்கும் யார் தலைவர்? அண்ணாமலையா எடப்பாடி பழனிசாமியா? இந்த போட்டி இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால் லோக்கல் அரசியல் காரணமாக எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலையும் சேர்ந்து இந்த தேர்தலில் வாக்குகளை கேட்கலன்னா இந்த கூட்டணிக்குள் ஒரு இணக்கம் இருக்காது. இணக்கம் இல்லைன்னா ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகாது, அதிமுக பாஜக கூட்டணி தோத்துரும். அதற்காகவே வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு தற்குறி அப்படின்னு அண்ணாமலை பேசின விஷயத்தெல்லாம் எடுத்து எடுத்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அதிமுக பாஜக கூட்டணி பலமான கூட்டணியா, அதை பற்றியெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஆனால் ஒரு கூட்டணி என்றாலே வந்து திமுக மாதிரி ஆட்சி ஆளக்கூடாது. திமுக எந்த அளவுக்கு மக்களுக்கு துரோகம் செய்து கொண்டிருக்குதோ அப்படியெல்லாம் துரோகம் செய்யாம நல்லாட்சியை தர்றது மட்டும்தான் நம்முடைய இலக்கா இருக்கணும் அப்படின்னு அண்ணாமலை பேசுறாரு. இன்னும் அதிமுக பாஜக கூட்டணியை அவர் ஏற்றுக்கொள்ளவே இல்லை அப்படின்னு வந்து ஊடகமானது பேசிக்கிட்டே இருந்தது. அது மட்டும் இல்லாம அதிமுக பாஜக கூட்டணி என்பதை விட பாஜக வெற்றி பெற்றது, பாஜக நல்லாட்சி தந்தது, அதுதான் என்னுடைய ஒரு பாஜக தொண்டனாக விருப்பம் அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. அப்படின்னா அதிமுக பாஜக கூட்டணி அவர் விரும்பலையோ? ஆயிரம் தான் இருந்தாலும் அண்ணாமலை வந்து அவர் தலைமையில் ஒரு கூட்டணி போடணும்னு நினைச்சாருப்பா. அதனால அதிமுக பாஜக கூட்டணியை ஏற்றுக்கொள்ளவே இல்லைப்பா. அதையெல்லாம் தாண்டி அண்ணாமலை தலைமையில் இருந்தாருன்னா எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வைக்க மாட்டாருன்னு சொல்லி சொல்லியே அண்ணாமலை அவர்களை பாஜக தலைவரில் இருந்து எடப்பாடி பழனிசாமி நீக்க சொல்லிட்டு அதுக்கப்புறம் கூட்டணி வச்சாருப்பா அப்படின்ற கருத்து எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உலாவுச்சு. இப்படி அதிமுக பாஜக கூட்டணி என்றாலே வந்து எல்லா செய்திகளும் அண்ணாமலை மையப்படுத்திதே இருந்தது. ஆனால் திடீர்னு பூத்து கமிட்டி மாநாட்டின் போது அண்ணாமலை எனக்கும் அதிமுகவுக்கும் பிரச்சனை இல்லை, எனக்கும் எடப்பாடிக்கும் பிரச்சனை இல்லை, கட்சி என்ன முடிவெடுக்குதோ அந்த முடிவு தாண்டா சாமி அப்படின்னு சொல்லும் விதமாக உயிரை கொடுத்து கூட நம்ம கட்சியுடைய வெற்றிக்கு பாடுபட வேண்டும், எடப்பாடி பழனிசாமி அண்ணன் அவர்களை வந்து முதலமைச்சர் ஆக்க வேண்டும், அதுதான் நம்முடைய ஒரே இலக்கு அப்படின்னார். பத்திரிகையாளர் சந்திக்கின்ற போது கூட அதையே சொன்னார். என்னப்பா அண்ணாமலை அவர்கள் திடீரென வந்து அதிமுக ஆதரவாக, எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து அன்கண்டிஷனல் ஆதரவு தருகின்றார். அதே மாதிரி அண்ணாமலையும் பேசுறாருப்பா. என்ன அதிமுக பாஜக கூட்டணி எனக்கு ஏற்பட்டு போச்சோ? அந்த அளவுக்கு அமித்ஷா வந்து பாத்தீங்கன்னா நம்ம அண்ணாமலைக்கு டோஸ் விட்டுருக்கின்றாரோ, பொது மேடையிலே வந்து அண்ணன் எடப்பாடியை வந்து முதலமைச்சர் ஆக்கணும்னு பேசுறாரப்பா அப்படின்லாம் வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமியை விட பெரிய ஆளு. அப்படி இல்லையா? எடப்பாடி பழனிசாமி தான் அனைத்தையும் தீர்மானிப்பார், அண்ணாமலை அதுக்கு அடங்கி தான் போகணும் அப்படின்னு ட்விஸ்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இதோட அண்ணாமலையும் எடப்பாடி பழனிசாமியும் சந்திக்கவே கூடாது, அதுக்கு ஏற்ற மாதிரி நாம சாவி கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைச்ச ஊடகத்துக்கு திடீரென எடப்பாடி பழனிசாமியே வந்து அண்ணாமலையை அழைத்து நேரடியாக சந்தித்திருக்கின்றார். அது மட்டும் இல்லைங்க, நம்முடைய மூப்பனார் அவர்களுடைய நினைவேந்தல் நிகழ்ச்சியில அண்ணாமலைக்கு பக்கத்துல தான் வந்து நம்ம எடப்பாடி பழனிசாமியை உட்காந்துருந்தாருங்க. ஸோ அண்ணாமலைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. அதிமுக பாஜக கூட்டணியில எந்த முரண்பாடும் கிடையாதுங்க. ஆனால் ஆனால் அதிமுகவில் தான் மீண்டும் ஒரு பிளவு இருக்குது அப்படின்னு காட்டணும் என்பதற்காக சசிகலா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க.
அண்ணாமலையும் எடப்பாடி பழனிசாமியும் ஒன்றாக்கி அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறுகின்ற நிலைக்கு வருகின்ற இந்த தருணத்தில் கிட்டத்தட்ட நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமியும் அண்ணாமலையும் சந்தித்து கொண்டார்கள். அதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஆண்டு காலம் கழித்து இன்னைக்கு தான் வந்து எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலையும் நேரடியாக ரெண்டு பேரும் சந்தித்து கொண்டிருக்கின்றார்கள். துக்க நிகழ்ச்சியாக கூட இருக்கலாம். ஆனால் தமிழக அரசியல் களத்தில் கல்யாண வீடு, துக்க வீடு, அப்படி இல்லைன்னா காது குத்து, கடா வெட்டு, இந்த மாதிரி இடங்கள்ல தான் வந்து கூட்டணி முடிவாகும். அரசியல் தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மனக்கசப்பெல்லாம் மறந்து போய் ரெண்டு பேரும் ஒன்றா கை கோப்பாங்க, கூட்டணி இணக்கமாகும். அதிமுக பாஜக தொண்டர்கள் கிட்ட இருக்கக்கூடிய வேறுபாடுகள் விலகி ஒருத்தருக்கு இன்னொருத்தர் உழைக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். ஆனால் அந்த எண்ணமெல்லாம் ஈடேறக்கூடாது என்பதற்காக சசிகலா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அறிக்கை விட்டுட்டாங்க. என்ன அறிக்கை விட்டுருக்காங்க? அதிமுக உடைந்து போயிருக்குது, எல்லா அணிகளும் ஒன்னானாதான் அதிமுக வெற்றி பெற முடியும். இத்தனை நாளும் சசிகலா அவர்கள் பல நிகழ்வுக்கு வெளியே வந்திருக்காங்க. ஏன் ஜெயலலிதா அவர்கள் நினைவு நாள் பிறந்த நாள், எம்ஜிஆருடைய நினைவு நாள் பிறந்த நாள், சசிகலா அவர்களுடைய பிறந்த நாள், இப்படி பல பிறந்த நாள்கள், பல திருமணங்கள், அது மட்டும் இல்லை தெய்வ தரிசனங்கள் என்று சொல்லிட்டு கோயிலுக்கு போகிறது, புரட்சி பயணம், புரட்சி தாய் வெளியே வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்களை சந்திப்பது என்றெல்லாம் போனாங்க. அந்த தருணத்துல எல்லாம் வந்து சசிகலா அவர்கள் பேசின விஷயத்தை ஊடகமானது வெளியே கொண்டு வரல. இப்போ அதிமுக ஒரே தலைமையில் கிட்டத்தட்ட நூற்றி அறுபது தொகுதிக்கு எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்துக்கு போயிட்டு வந்துட்டார். அடுத்தது எங்க போக போறார் தெரியுமா? தென் மாவட்டங்களுக்கு போக போறார். முக்குலத்தோர் சமூகம் எங்கே அதிகமாக இருக்குதோ அந்த பகுதியில் வந்து தொடர்ந்து நான்கு நாட்கள் பிரச்சாரத்துக்கு போக போறார். இப்பதான் பட்சியானது திடீரென வந்து கூவுது. இப்ப சசிகலா அவர்கள் அறிக்கை விட்டிருப்பதனுடைய நோக்கம் என்ன? அதிமுக அணிகள் பிரிந்திருந்தால் வெற்றி பெற முடியாது, அதிமுக அணிகள் ஒன்று சேர்ந்தால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும் அப்படின்னு சசிகலா அவர்கள் சொல்றாங்க. மனக்கசப்பெல்லாம் மறந்து விடுவோம், ஊரு ரெண்டு பட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம் என்பது போல திமுக மக்கள் விரோத ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்குது. இன்னைக்கு தட்டி கேட்க முடியாத நிலையில தான் அதிமுக இருக்குது. அதிமுக தொடர்ந்து வெற்றி பெற்று கொண்டு வந்த இயக்கம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிமுக வெற்றி பெற வேண்டும், நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க அப்படின்னு சொன்னாங்க. நானும் அமைதியா தான் இருந்தேன். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிமுக வெற்றி பெறவே இல்லை. அதை தொடர்ந்து நடந்த தேர்தல்களிலும் வெற்றி பெறவே இல்லை. இதுக்கு என்ன காரணம் கேட்டீங்கன்னா, இழக்கம் பிளவுபட்டு இருப்பது தான். பல அணிகளாக இருக்கக்கூடாது. மறப்போம், மன்னிப்போம், எல்லாவற்றையும் தூக்கி போட்டுருவோம். நம்ம புரட்சி தலைவரை பொறுத்த வரைக்கும் நூறாண்டு என்ன, அண்ணா கொடி இந்த பூமியில இருக்கிற வரைக்கும் மக்களுக்கு சேவையாற்றும் அப்படின்னு சொன்னார். ஜெயலலிதா பொறுத்த வரைக்கும் என்னை தாண்டியும் இன்னும் நூறாண்டு காலம் தமிழக மக்களுக்கு சேவையாற்றும்னாங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கின்ற நிலைமையை பார்த்தா அடுத்த தேர்தலே தோத்துப்படும் போல இருக்குது. அதனால எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றிணைய வேண்டும், மனக்கசப்பை எல்லாம் துறந்து விட்டு அப்படின்னு சொல்றாங்க. எடப்பாடி பழனிசாமி கூட எல்லாரும் ஒன்றாகணும் அப்படின்னு தான் சொல்றாரு. ஆனால் தலைமையில் எடப்பாடி பழனிசாமி, முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி.
நீங்கள்லாம் கட்சிக்குள்ளே வந்து அணியெல்லாம் உருவாக்கக்கூடாது. சசிகலா அணி, பன்னீர் அணி, டிடிவி அணியெல்லாம் உருவாக்கக்கூடாது. அதனால் தொண்டர்களாக வாங்க, அதிமுகவுக்கு எந்த அளவுக்கு துணையாக இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு இருங்க. அப்படி இல்லையா அதிமுக நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கிருந்தாலும் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருங்க. ஆனால் நீங்கள் அடிக்கடி அதிமுக அணிகள் இத்தனை பிரிந்திருந்தால் எப்படி வெற்றி பெற முடியும் என்று அவநம்பிக்கை ஏற்படுத்திக்கிட்டே இருக்காதீங்க. அதுலேயும் சசிகலா அவர்கள் சொல்கிறாங்க, தொண்டர்கள் யார் தலைமையில் வந்து ஒன்றா இருக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அவங்களே வந்து தலைமையில் இருக்கட்டும் அப்படின்னு சசிகலா அவர்கள் சொல்கிறாங்க. இன்றைக்கி அதிமுகன்னு ஒன்று இருக்குதுன்னா அது திமுகவுக்கு இணையாக பலமாக இருக்குன்னா அதுக்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி தான். இன்றைக்கி தொண்டர்களும் நிர்வாகிகளும் எவ்வளவு ஒற்றுமையாக இருக்கிறாங்க. நம்ம நூற்றி அறுபது தொகுதியிலும் பார்க்குறோம் எடப்பாடி பழனிசாமிக்கு குவிகின்ற கூட்டம். இன்றைக்கி கூட மாவட்ட செயலாளர் கூட்டமானது எடப்பாடி பழனிசாமி நடத்தியிருக்கின்றார். நான் வருகின்ற பொழுது எடப்பாடி பழனிசாமி கட்சி நிர்வாகிகளுக்கு உத்தரவிட்டிருக்கின்றார். திமுக மீது தமிழகத்தில் ஏகப்பட்ட அதிருப்தி அலைகள் இருக்குது. அந்த அதிருப்தி அலைகளை நீங்கள் அறுவடை செய்து கொள்ளுங்க. தயவு செய்து திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய விஷயங்களை மக்களிடையே கொண்டு போய் சேருங்க. அவங்களுக்கு ஊடக வலிமை இருக்கிறது, அவங்க ஊடகத்தின் மூலமாக பேசுவாங்க, கையில் பணம் இருக்குது, விளம்பரம் செய்வாங்க, அவங்களுக்கு நடிகர்கள் இருக்கிறாங்க, அவங்க மக்களே கொண்டு வந்து நிறுத்துவாங்க. ஆனால் நமக்கு இருப்பது தொண்டர்கள் பலம்தான், நிர்வாகி பலம்தான். அதனால் திமுகவுடைய எதிர்ப்பு மனநிலையை நம்ம அழகாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். மக்கள் திமுக வேண்டாம் என்று முடிவு செய்து விட்ட பிறகு அதுக்கு மாற்று நாம தான் என்பதை நிரூபிக்கணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி மாவட்ட செயலாளர்கிட்ட பேசினதாக செய்தி வந்தது. முழு விவரம் நமக்கு இன்னும் தெரியல. அதனால் மாவட்ட செயலாளர் மத்தியில் இன்னும் என்ன பேசியிருக்காரு என்ற விஷயத்தை நம்ம பார்க்கலாங்க. ஏன்னா மூப்பனார் அவர்களுடைய நினைவேந்தல் நிகழ்ச்சியை முடிச்சுட்டு தான் மாவட்ட செயலர் கூட்டத்தையே முடிச்சிருக்கிறாரு. அதனால் அண்ணாமலையுடன் வந்து எடப்பாடி பழனிசாமி என்ன பேசினார், நிர்மலா சீதாராமன் அவர்கள் வேறு வந்திருக்காங்க, அமித்ஷா அவர்கள் என்ன சொல்லி அனுப்பிச்சார் என்ற எல்லா விவரத்தையும் எடப்பாடி பழனிசாமிக்கு கருத்துக்களாக பரிமாறிக்கொண்டிருப்பார்கள். எப்படி பன்னீர்செல்வத்தை எப்படி அதிமுகக்குள்ளே கொண்டு வரதா இல்லை பாஜக கூட்டணிக்குள்ளே கொண்டு வரதா? சசிகலா அவர்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு இயக்கமும் நடத்தலை. சசிகலா என்ற பெயர் மட்டும்தான் இருக்குது, தொண்டர்கள் கூட கிடையாது. அவங்க இந்த மாதிரி அடிக்கடி அறிக்கை விடுறாங்க. அதனால் முக்குலத்தோர் சமூகமானது டிஸ்டர்பன்ஸ் ஆகிட்டே இருக்கும். அவங்கள எப்படி உள்ளே சேர்க்கிறதா இல்லை பிரச்சாரத்துக்கு மட்டும் பயன்படுத்துறதா என்ன பண்ணுறது அப்படின்னு நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமியுடைய சந்தேகத்துக்கு பதிலளித்திருப்பாங்க. அதையெல்லாம் மாவட்ட செயலாளர்கிட்ட பேசியிருப்பார். ஆனால் அணிகள் உடைந்திருக்கிறது என்று பட்சி திடீர்னு வந்து கூவது எதற்காக? முக்குலத்தோர் சமூகமே என்ன அதிமுக வந்து ஒதுக்கி வச்சிருக்காங்கோ, எடப்பாடி பழனிசாமி தென் மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு வராரு, யாரும் போவாதீங்கோ, யாரும் போவாதீங்கோ, நீங்க தாறுமாறாக போய் எடப்பாடி பழனிசாமியை வரவேற்றீர்கள் என்றால் சசிகலா அனாதை தான், அதிமுகக்குள்ள வரவே முடியாது. பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் நான் மீண்டும் அதிமுகவில் தான் சேர்ந்து பணியாற்றுவேன், அதிமுகவுக்கு தான் பிரச்சாரம் பண்ணுவேன் அப்படின்னு வர பன்னீர்செல்வம் அவர்கள் உறுதி எடுத்திருக்கின்றார். நான் எந்த கட்சிக்கும் போக போகிறதில்ல, நான் கட்சியே தொடங்க போகிறதில்ல அப்படின்னு வேற சொல்லியிருக்கின்றார். ஸோ நம் மக்களே, முக்குலத்தோர் சமூக மக்களே, உங்களை நம்பி தான் நாங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து எடப்பாடி பழனிசாமி கோரிக்கை வச்சுட்டு இருக்கோம். நீங்கள் தென் மாவட்டத்துக்கு நாலு நாள் எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் வராருன்னு சொல்கிறதுக்காக கொடுக்குற காசு வாங்கின்னு வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு வந்திருக்கின்ற ஆதரவை பார்த்தியா? டபார், சசிகலா இல்லை என்றாலும் பரவாயில்ல, பன்னீர்செல்வம் இல்லை என்றாலும் பரவாயில்ல, முக்குலத்தோர் சமூகமானது அதிமுகவுக்கு தான் ஆதரவு. ஏன்னா அதிமுகவில் சசிகலாவுக்கு மட்டும்தான் இடமா? ஏன் மற்ற முக்குலத்தோர் சமூக மக்களுக்கெல்லாம் இடம் கிடையாதா? சசிகலா மட்டும்தான் பெரிய ஆள் ஆகணுமா? ஏன் முக்குலத்தோர் சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைவர்களும் பெரிய ஆள் ஆகக்கூடாதா? இல்லை முக்குலத்தோர் சமூகத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்ட தலைவர் ஆகக்கூடாதா? முக்குலத்தோர் சமூகத்திலிருந்து எடப்பாடி பழனிசாமிக்கு பிறகு யாரும் பொதுச்செயலாளர் ஆகக்கூடாதா? சசிகலாவுக்கு பின்னாடி இருந்துக்கிட்டே தான் ஆதரவு தெரிவிப்பீங்களா? அதனால் எடப்பாடி பழனிசாமி மதுரை வந்தாவோ இல்லை தென் மாவட்டங்களுக்கு வந்தாவோ சசிகலா இந்த வேண்டுகோள் வைத்ததை கேட்டு எடப்பாடிக்கு ஆதரவு தெரிவிக்க மாட்டாங்க அப்படின்றதுக்காக தான் கரெக்டாக தென் மாவட்டத்தில் பிரச்சாரத்துக்கு போகின்ற போது சசிகலா அவர்கள் அறிக்கை விட்டுருக்காங்க. அந்த அறிக்கையை ஊடகமானது பிரேக்கிங் நியூஸாக போட்டிருக்குது. இன்னைக்கு பெரும்பான்மையாக ஊடகம் என்ன விவாதம் செய்யுன்னு கேட்டிங்கன்னா, சசிகலா சொல்லுகின்றார்களே அதிமுக இருக்கக்கூடிய எல்லா அணிகளும் ஒன்று சேர்ந்தால்தான் வெற்றி பெற முடியும் என்று, கள யதார்த்தமா எடப்பாடி பழனிசாமி தன் தலைமையிலே வந்து பாஜக கூட்டணி வெற்றி பெறும் என்று அதீத நம்பிக்கையா களத்தை தவற விடுகின்றாரா? விஜய் வந்திருக்கின்ற நேரத்தில் அதிமுக எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும் என்ற ஆரோக்கியமான கருத்தை எடப்பாடி பழனிசாமி தட்டி கழிப்பது ஏன்? தொடர்ந்து வெற்றியிலிருந்து எடப்பாடி பழனிசாமி மீண்டு வராரா? இதுதான் விவாதமாக இருக்க போகுது. அதிமுக பலவீனமாக இருக்குது, பிரிஞ்சு இருக்கிறது. முக்குலத்தோர் சமூகத்தினுடைய பன்னீர்செல்வத்தையும் சசிகலாவையும் கட்சிக்குள்ளே வச்சில்ல. இந்த ஒரு கட்டமைப்பை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்காக தான் சசிகலா அவர்கள் திடீரென அறிக்கை விட்டிருக்காரு. ஜெயலலிதா அவர்கள் எனக்கு பாடம் கற்றுக் கொடுத்துறாங்க, எம்ஜிஆருடன் பழகி பல விஷயங்களை கற்றுட்டு இருக்கேன், நான் ஜெயலலிதாவுடன் இருந்து அந்த அரசை வழிநடத்தியிருக்கின்றேன் என்று நினைக்கின்ற போது எனக்கு பெருமையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் சசிகலாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருக்கு நான் பல விஷயங்களை சொல்லிக் கொடுத்தேன், ஜெயலலிதாவுக்கு பல விஷயங்களை சொல்லிக் கொடுத்தேன், அவங்கள விட நான் தான் பெரிய ஆளுமை. அதனால் எடப்பாடி பழனிசாமி என்ன கட்சி வழிநடத்துறாரு, என் தலைமையில் இருந்தால் இன்னும் ஜோராக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்கிற மாதிரியே இருக்குது. ஸோ இதெல்லாம் அதிமுகவுக்கு பேர் அதிர்ச்சி தான். ஏன்னா இன்னைக்கு அதிமுகவில் குழப்பம் இல்லை, அதிமுக பிரச்சனையை விட்டுட்டு வேற பிரச்சனையை ஊடகமான பேசிட்டு இருக்குது. ஆனால் திடீர்னு அதிமுக பிரச்சனையே பேசு அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருக்குது சசிகலாவுடைய அறிக்கை. அதான் எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியில் உறைந்திருப்பார். நேற்று தான் கோர்ட்டிலிருந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக ஒரு தீர்ப்பு வந்தது. ஏன்னா எங்கிருந்தோ ஒருத்தன் இருக்கான் சூரியமூர்த்தின்னு ஒருத்தன், அவன் என்ன பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்படலை, அதனால் தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும், எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக மனு தாக்கல் பண்ணி அவர் நடத்தின பொதுக்குழுவும் தேர்ந்தெடுக்கப்பட்ட விஷயத்தையும் ரத்து பண்ணணும்னு சொல்லிட்டு போறாரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி பொறுத்த வரைக்கும் அதிமுக உள் விவகாரங்களை அதிமுக இருக்கிறவங்க தான் பேசணும், வேற யாரும் பேசக்கூடாது. அப்படி சூரியமூர்த்தியை பொறுத்த வரைக்கும் அதிமுக தொண்டனே இல்லை, அவன் என்னத்துக்கு வந்து வழக்கு தொடுக்கிறான் அதிமுக தொடர்பாக, அதனால் இந்த வழக்கை தள்ளுபடி பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. நேற்று உயர்நீதிமன்றமானது எடப்பாடி பழனிசாமியினுடைய தரப்பினுடைய நியாயத்தை கேட்டு சூரியமூர்த்தி மனுவை வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுபடி பண்ணியிருக்கிறாங்க. நேற்று தான் எடப்பாடி பழனிசாமி தேர்ந்தெடுத்தது செல்லும் என்று உயர்நீதிமன்றமானது உத்தரவாதத்துடன் தீர்ப்பளித்திருக்கிறது. பொதுச் செயலாளர் என்று நீதிமன்றத்தின் மூலமாக மீண்டும் ஒரு முறை நிரூபித்திருக்கின்ற எடப்பாடி பழனிசாமி. அதுக்குள்ள சசிகலா வந்து எல்லா அணிகளும் ஒன்றாகணும், அப்பதான் ஜெயிக்க முடியும்னு சொல்லிட்டு குழப்பத்தை ஏற்படுத்தினா அதிமுக காரங்களுக்கு பேர் அதிர்ச்சியாக இருக்காது. சரி நண்பர்களே, நீண்ட இடைவெளிக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமியை அண்ணாமலை சந்தித்திருக்கின்றார். அந்த சந்திப்புக்கு மிக முக்கிய காரணமாக அமைந்தது எடப்பாடி பழனிசாமி தான். அவருக்குள்ள எந்த யூகமும் இல்லை போல இருக்குது. யாருக்கு? அண்ணாமலைக்கு. எடப்பாடி பழனிசாமி கூப்பிட்ட உடனே பக்கத்தில் நின்று பூ அள்ளி போட்டு ரெண்டு பேரும் பரஸ்பரம் நட்பு பாராட்டியிருக்கின்றார்கள். இந்த நட்பு இன்னும் கூடணும், இணக்கம் ஏற்பட வேண்டும், அது அதிமுக பாஜக கூட்டணிக்கு வெற்றியாக மாறணும் என்று சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். இந்த வீடியோ பற்றியான கருத்துக்களை நீங்கள் தெரிவிங்க. நன்றி நண்பர்.